BIGG BOSS வீட்டில் இந்த வாரம் ஓவியா ஆரவ் காதல் தான் பிரதானமாக இருக்குது. இந்த வாரம் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாமே பைத்தியம் போல் நடிக்கணும் அப்படின்ட்டு டாஸ்க் கொடுக்கப்பட்டுச்சு. அதுலேயும் ஓவியாவுக்கு காதல் தோல்வி அடைஞ்சவராக நடிக்க வேணும் அப்படின்ட்டு டாஸ்க் கொடுக்கப்பட்டுச்சு. இதனால் ஆரவ் பின்னாலேயே சுற்றிட்டு இருந்தாங்க ஓவியா. மேலும் ஆரவ் கிட்ட உம்மா கொடு உம்மா கொடுன்னு அடிக்கடிக்கு முத்தம் கேட்டுட்டு இருப்பாங்க. இதை பார்த்து டாக்டராக இருக்கும் வையாபுரி தனியே ஓவியாவை அழைச்சி எல்லார்கிட்டையும் முத்தம் கேட்குறிய, நான் வேணா உனக்கு முத்தம் தரட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. இதுக்கு என்ன ரியாக்ஷன் கொடுக்குறதுன்னு தெரியாத ஓவியா அப்படியே அதிர்ச்சியில் உறைஞ்சிடுறாங்க. மேலும் அங்கே இருக்கிற பொருட்களை எல்லாம் எடுத்து வீசி எறிகிறாங்க. இது சக போட்டியாளர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற BIGG BOSS அப்டேட்டை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.